கூப்பிட்டு அனுப்புவார். கனல் போய் பார்த்துட்டு வருவான். பார்த்துட்டு வரக்குள்ளெல்லாம் அவன்கிட்ட சொல்லி அனுப்புவார், உங்கள் அக்காவை அழைச்சிட்டு வாங்க, உங்கள் அக்காவை வந்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது, அவன் நல்லவன் கிடையாது, அவன் திருடன், பணத்துக்கு அலையிறான் எல்லாம் சொல்லி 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 அனுப்புவார். இவன் ஒன்றுமே சொல்ல மாட்டான், பதில் வந்துடுவான். அதுக்கப்புறம் தான் எனக்கு நியூஸ் கிடச்சிது, அவன் அந்த பொண்ணை கடத்திட்டு போகணும், வேற எதுக்காக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு திட்டம் போடுறாங்கன்னு. அது இல்லாமல் வன்னியர் சங்க அறக்கட்டையில் கூட அண்ணனுக்கு ஏதோ சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த குடும்பத்தை விட்டு வேற இடத்துக்கு போயிட்டா அந்த சொத்து அவங்களுக்கு கிடைக்காதுன்ற திட்டத்தால செய்கிறாங்களான்னா அதுவும் எங்களுக்கு தெரியாது. அவங்கள அந்த வன்னியர் சங்க அறக்கட்டளைக்காகவா எதுக்காகன்னு தெரியல. மனோஜ் நல்ல பையங்கிறது ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அவன் மேலே வீண் பழிய சுமத்துறாரு ஐயா. ஏன் வீண் பழிய சுமத்தி அவன் கல்யாணத்தை கெடுக்கணும், அந்த பொண்ணோட வாழ்க்கை அழிக்கணும் திட்டம் போடுறாரு. அவரே ஒரு பிள்ளைங்களோட வாழ்க்கை அழிக்கிறாரு. எங்க அண்ணனோட வாழ்க்கையை அழிச்சதும் ஐயா தான். அதே மாதிரி இந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை அழியக்கூடாதுன்னு எங்க அண்ணன் எங்கள்கிட்ட சொல்லிட்டே போனாரு. எங்க அண்ணன் சின்ன பிள்ளையா பிறந்தப்பே சொன்னாரு, மனோஜுக்கும் விருதாவுக்கும் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு. அது இந்த பிள்ளைங்கள்ட்டையும் அண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் பழகிட்டே தான் இருந்தாங்க, ஒரே வீட்டில் தான் வளர்ந்தாங்க ரெண்டு பேருமே. என் தங்கச்சி மனோஜோட அம்மா தான் இந்த பொண்ணுங்க பையனை எல்லாருமே வளர்த்தது. மனோஜோட அப்பாவும் எல்லாரும் ஒன்றா தான் மெட்ராஸில் வீடு எடுத்து இவ்வளோ நாள் வளர்ந்தது.
இதை பற்றி பேசலாம்.
அப்பயே அவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு தான் இருந்தாங்க, ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினாங்க. அது அண்ணன் வந்து போன வருஷமே கல்யாணம் பண்ணிடலான்னு சொன்னாங்க. உடல்நலம் சரியில்லாமல் இருந்துச்சு. ரெண்டாவது ஜாதகத்தில் கொஞ்சம் குரு புத்தி வந்தோடனே பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ள எதிர்பாராத விதமாக அண்ணன் இறந்துட்டாங்க. அண்ணன்
எதிர்பாராத விதமா சொல்ல முடியாது, போதிய சிகிச்சை இல்லாதனால தான் இறந்துட்டாங்க.
இருங்க இருங்க இருங்க, நீங்க அடுத்த சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிற போய் சொல்லுங்கள் அதை. சொல்லுங்கள்.
ஆனால் அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல. அவங்களுக்கு அண்ணனுக்கு இது மாதிரி ஒரு வியாதி இருக்குங்கிறது எங்க யாருக்குமே தெரியாது. 10 வருஷமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. சிங்கப்பூருக்கு கூப்பிட்டுட்டு போறேன்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் போய் அது பெரிய ஒரு கதை. அந்த கதையை சொல்ல இப்ப எனக்கு நேரம் இல்லை. இது எல்லாத்துக்குமே அன்புமணி ஐயாவும் காரணம். ட்ரீட்மெண்ட் கொடுக்காம தடுத்தாங்க. தடுத்து தான் எங்க அண்ணனை இறக்கவும் வச்சாங்க.
இல்ல, மிரட்டுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம் தெரியல. நாங்க ஆஸ்பத்திரியில எங்க அண்ணனை வச்சிருக்கக்குள்ளேயே என் தங்கச்சி இப்ப சந்திரகலாவையும் சந்திரகலா வீட்டுக்காரியும் அன்பழகனி மனோஜ் கண்ணன் கூட்டு கொண்டு போய் அவங்க வீட்லயே வச்சு மிரட்டினாங்க. அண்ணன் ஆஸ்பத்திரியில இருக்கக்குள்ளேயே. அப்ப நான் சொன்ன, வீட்டுல அண்ணன் ஆஸ்பத்திரியில இருக்க அவங்க கூட்டு மிரட்டினாங்க, அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிடுங்க, அவங்களுக்கு எதிர்ப்பா எது பேசினாலும் அண்ணனை உள்ள வச்சு ஏதாவது கொண்டாலும் கொண்டுடுவாங்கன்னு சொன்னேன். ஆனா கடைசியில நடந்தது ஒண்ணும் முடியல.
இல்ல, இப்ப என்ன எதுக்காக மிரட்டுறாங்க?
இப்ப எதுக்காக மனோஜுக்கு கட்டி கொடுக்க சொல்லக்கூடாதுன்னு அவர் சொல்றாருன்னு தெரியல. இவன் நல்ல விவரமா இருப்பான், விவரமா இருந்து இவங்க குடும்பம் நல்லா வந்துருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு அவர் கவலைப்படுறாரு. இந்த குடும்பத்தை அழிக்கணுங்கிற எண்ணம் தான் அவரோட எண்ணமே. எங்க அண்ணன் இருக்கக்குள்ளேயும் அழிக்கணும்னு தான் திட்டம் போட்டாரு, உள்ள வச்சு அழிக்கணும்னு திட்டம் போட்டாரு. அதை எங்க அண்ணனே என்கிட்ட சொல்லியிருக்காரு, இவங்க நல்லவங்க கிடையாது, தெரியாம மாட்டிக்கிட்டேன் நான், சூழ்நிலை கைதியா அந்த இடத்துல போய் நான் இருக்கிறேன், என்னால தப்பிச்சு வெளியிலையும் வர முடியல, அதோட சூழ்நிலை கைதியா நான் இருக்கிறதால என்னால ஒன்றும் பண்ண முடியல, நீங்க யாருமே கட்சியிலலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் எங்களை யாருமே உறுப்பினராக கூட ஆக்கல அவரு. அது மாதிரி இப்ப இந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணோம், நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். அந்த பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே இஷ்டப்பட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப பண்ணினதுக்கு அப்புறம் இன்னைக்கு எனக்கு வீடு பூந்து எங்க தங்கச்சி அடிச்சு முடியெல்லாம் பிடிச்ச வெட்டி விட்டு எல்லாரும் அறுத்து துரத்தி விட்டுறாங்க. அவ்வளோ கேவலமான வார்த்தையை சொல்லி வெளில துரத்தி விட்டுட்டாங்க. என் தங்கச்சி இப்போ வீட்டில் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க இன்னைக்கு. இதெல்லாம் செஞ்சது காடுவெட்டியில் இருக்க ராமதாஸ் ஐயாவோட கையாளுங்க. சின்ன பிள்ளை சுப்பிரமணிங்கிறவர், கிருஷ்ணமூர்த்தி, விக்ரம, இவங்கெல்லாம் டாக்டர் ராமதாஸோட கையாளுங்க. 9 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காரு அவங்களுக்கெல்லாம், எங்கள் குடும்பத்தை அழிக்கணும்னு சொல்லி. இல்லை வைத்தியம் ஆளை கொண்டாந்து வச்சு.